குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக நூறு நாட்கள் சனி பெயர்ச்சிக்கு முந்தைய நூறு நாட்கள் மிதுன ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றதை நம்ம இன்றைய பதிவில் ஒரு சுருக்கமான ஆய்வு பதிவை பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணாமல் நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். இந்த நூறு நாள் கணக்கு ஏன் அப்படின்னா, இது நம்ம போன சனி பெயர்ச்சிக்கும் போட்டிருக்கோம். ரொம்ப நல்ல மக்கள் ஆதரவு கொடுத்தீங்க, அது ஒத்து போச்சு. அது மாதிரி அவங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இப்போ புதுசாக போட்டிருக்கோம் இந்த பெயர்ச்சிக்கு இந்த நூறு நாட்கள். ஏன்னா சனி வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகும்போது நிறைய மாற்றங்கள் ஏற்படும், நிறைய விஷயத்தை மாற்றி விடுவார். அது வரைக்கும் இருந்த ஒரு விஷயம் அப்படியே டக்குன்னு மாறும். இறுக்கமாக இருந்த சூழல் கொஞ்சம் ரிலீஸ் ஆகும். அந்த மாதிரி அப்போ அந்த மாதிரி அந்த நூறு நாளில் தான் அது நமக்கு நல்லாவே தெரியும். எது? பெயர்ச்சிக்கு முந்தைய நூறு நாள். பெயர்ச்சி எப்போ? மார்ச் முப்பது முப்பத்தொன்று. அப்போ ஏப்ரல் மாதம் ஃபர்ஸ்ட்லலாம் பெயர்ச்சி ஆகிடும். அப்போ அந்த மார்ச் முப்பது முப்பத்தொன்னுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் நிறைய முக்கியமான விஷயங்களை மாற்றங்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். சரிங்களா? அப்போ மிதுனராசி லக்னக்காரங்களுக்கு கடந்த ஒரு ரெண்டரை வருஷம் ரெண்டு வருஷம் சனி எப்படி இருந்தாருன்னா, ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் கும்பத்துல இருந்தாரு. ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது சனி என்ன பண்ணுவார் தெரியுங்களா? அவமானங்களை ஏற்படுத்துவார், சங்கடங்களை ஏற்படுத்துவார், சில கஷ்டங்களை ஏற்படுத்துவார், தந்தையாரினுடைய ஆரோக்கியத்துல பிரச்சனை ஏற்படுத்துவார், தந்தை வரி வழி உறவுகளோட மனஸ்தாபத்தை ஏற்படுத்துவார். இப்போ உதாரணத்துக்கு கூட பிறந்த அண்ணன், தம்பி, பங்காளி, மாமா மச்சான், மாமா மச்சான் விட்டுருங்க அது வேற, பங்காளிகள், தந்தை வழி உறவு, தாத்தா, சித்தப்பா, அப்பா, இந்த மாதிரி ஒன்று அவர்களுக்கு உடல்நல பிரச்சனை ஏற்படுத்தி அவங்க சங்கடங்களை ஏற்படு, இல்லை சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்துவாங்க, பணம் கொடுக்கல் வாங்கல், இந்த மாதிரி விஷயத்துல ஏதாவது. இதெல்லாம் சனியால கடந்த இரண்டு வருட காலமாக மிதுனராசிக்காரங்க பார்க்குறாங்க. இன்னொன்று என்ன தெரியுமா? தொழிலில் நிறைய பாதிப்புங்க. தொழில் வந்து அடி வாங்க நிறைய பேருக்கு தொழில், சொந்த தொழில் பண்றவங்களுக்கு அடி வாங்குச்சுங்க. வேலைக்கு போறவங்க கூட எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க ஏதோ அப்படி இப்படின்னு. ஆனால் சொந்தமாக தொழில் பண்றவங்களுக்கு நிறைய அடி. வேலை செய்யலை, வேலை செஞ்சால் ஆர்டர் இல்லை, ஆர்டர் இருந்தால் ஆட்கள் இல்லை, ஆட்கள் இருந்தால் பேமெண்ட் டைமுக்கு வரல, இப்படி பல பிரச்சனை. இதுக்கு நடுவில் வாங்கி போட்ட மிஷினரிஸ்க்கு இஎம்ஐ, வாங்கி போட்ட சரக்குக்கு இஎம்ஐ, வட்டி, கடன், இந்த மாதிரி பல பிரச்சனைகளை தொழில் செஞ்ச மிதுனராசி லக்னக்காரங்க சந்திச்சிங்க. இப்போ அந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்துருச்சு. அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் சொல்யூஷன் கிடைக்குது. ஸோ இப்போ இந்த சொல்யூஷன் என்ன மாதிரி உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா, பத்தாம் வீட்டிற்கு சனியினுடைய நகர்வு. அப்போ என்ன ஆகும்னா, தொழிலில் தேவையில்லாமல் எடுத்த ரிஸ்க் எல்லாம் இப்போ ஒரு முடிவுக்கு வந்துடும். இந்த நூறு நாளில் தான் முடியும். ஏதோ ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, அது சரியாமே போயிருக்காது, சும்மா வாடகை கொடுத்துட்டு வச்சிருப்பீங்க. இப்போ அது இல்லை, அது வேண்டாம் அப்படின்னு முடிவு எடுத்து க்ளோஸ் டவுன் பண்ணுற டைம். அப்போ என்ன ஆகும்? தேவையில்லாம வாடகை கொடுக்குற காசு மிச்சமாகும். நம்மளால் என்ன முடியுமோ அதை மட்டும் செய்யலான்ற ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த நூறு நாளில் தான் அது உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வேலை விஷயத்துல இதை இந்த வேலைக்கு போகலாமா, இல்லை வேலைக்கு போகலாம், இல்லை இதுலேயே இருக்கலாமா, இல்லை இன்னொன்று, இந்த மாதிரி குழப்பங்கள் இருந்து இல்லையா, அதெல்லாம் முடிஞ்சு ஒரு தெளிவு, ஆ சரிப்பா இதுதான் கஷ்டமோ நஷ்டமோ இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு இங்கே தான் அப்படின்ற அந்த மாதிரி ஒரு தெளிவு கிடைக்கும். சனியினுடைய கடந்த கால காலகட்டங்கள் எப்படின்னா, பாக்கிய சனியாக இருந்தவர் நான் சொன்னேன் அவமானங்களை ஏற்படுத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த நீண்ட தூர பிரயாணங்களை அடிக்கடி கொடுத்து அதன் மூலமாக பண விரயத்தை ஏற்படுத்தினார். நிறைய டிராவலிங், சும்மா அலைச்சல் அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் புதிய நபர்கள் மூலமாக கொஞ்சம் நஷ்டங்களை ஏற்படுத்தினார். இப்போ இவங்க சொல்லி காசு போட்டேன், அது கொஞ்சம் நஷ்டமாகி போச்சு, இவங்க சொல்லி நான் இங்கே கொடுத்தேன் அது சரியாக போகல தொழில், இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன் அவங்க அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்காம இப்போ எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா நஷ்டம். இந்த மாதிரி புதிய நபர்களால் கடந்த காலங்களில் மிதுனராசி லக்னக்காரங்க கஷ்டப்பட்டீங்க. இப்போ அந்த நபர்களுடைய தொடர்பை கம்ப்ளீட்டாக இது பண்ணிட்டு டோட்டலாக உங்களை மட்டும் நம்பி நீங்கள் செய்யக்கூடிய காலகட்டம். வேலை இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருந்த நம்ம மிதுனராசி லக்னக்கார கிராஜுவேட்ஸ் அல்லது அது சார்ந்த வேலைக்கு போகிற வயசில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த வேலை அமைப்பு ஏற்பட்டுருங்க. அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, டெஃபினட்டாக வேலை கிடைச்சிரும். ஆனால் கிடைச்ச வேலையில் சம்பளம் கம்மி, பாஸ் திட்டுறாங்க, அலைச்சல் ஜாஸ்தி, மரியாதை இல்லை, இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இதை விட நல்ல வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டு நொட்டை சொல்லிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா அது வந்து வேலை அப்புறம் கடைசி வரைக்கும் இல்லாமல் போயிடும். இப்போ உங்களுக்கு வேலை கிடைக்கும், கிடைக்கிற வேலையை பயன்படுத்திக்கணும். ஒரு ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷம் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும் கற்றுக்கிறதுக்கு உண்டான டைம் அது, ஓகேங்களா? அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இது பண்ணணும். இது வந்து உங்களுக்கான வேலை சார்ந்த அமைப்பு. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் சகோதரர்கள் மூலமாக சில பல சங்கடங்களை சந்திச்சிருப்பீங்க, சரிங்களா? அவங்களோட சொத்து தகராறோ அல்லது பணம் கொடுக்கல் வாங்கலையோ அல்லது வேற ஏதாவது காரணங்களால சந்திச்சிருப்பீங்க. இப்போ அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடும். அதே போல இந்த பத்திரப்பதிவுத்துறை, கம்யூனிகேஷன்னு, போக்குவரத்து துறை, மீடியா துறை, பத்திரிகை, இந்த மாதிரி மக்களோட தொடர்பு படுத்தக்கூடிய துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு கடந்த காலங்களில் பல கசப்பான சம்பவங்கள் ஏற்பட்டிருக்கும், தொழில் சார்ந்தும் வேலை சார்ந்தும். இப்போ அந்த சம்பவங்கள் முடிவுக்கு வந்து அதுல ஒரு ஒரு திடீர்னு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உங்களுடைய திறமையும் தகுதியும் வெளிக்காட்டுற அளவுக்கான ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த டைம்ல தான் இந்த ரொம்ப காலமாக அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கவங்களுக்கு ஒரு டைரக்ட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு, ரொம்ப காலமாக அசிஸ்டன்ட் டான்ஸ் மாஸ்டராக இருந்தவங்களுக்கு ஒரு டான்ஸ் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு, மாஸ்டராக கொரியோகிராஃபி பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு, இந்த மாதிரி அடுத்த கட்டத்தை நோக்கின ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். ஆனால் அந்த வாய்ப்பு நிறைய கஷ்டப்படுத்தி தான் ஏற்படுத்தும். வாய்ப்பு கிடைச்சிரும். இந்த மூணு மாசத்துல நூறு நாள்ல உங்களுக்கு கிடைச்சிரும். ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஜனவரி ஃபர்ஸ்ட்ல இருந்தே இந்த டைம் போயிட்டு இருக்குது.
வாய்ப்பு கிடைச்சிரும், ஆனால் அந்த வாய்ப்பை முழுசாக பயன்படுத்தி ஒரு ப்ராடக்டாக வந்து வெளியில கொடுக்கறதுக்கு நீங்கள் ரொம்ப மெனக்கெட்டு தான் அதை செய்யணும். ஆனால் பரவாயில்ல, ஒர்த்து, அதை செய்யுங்க. கஷ்டமாக இருக்குது அதனால எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு கிடைச்ச வாய்ப்பை தூக்கி போட்டிங்கன்னா உங்களை மாதிரி முட்டாள் யாரும் கிடையாது. திருப்பி அந்த வாய்ப்பு வராது. சில பல தேவையற்ற மனக்குழப்பங்கள் இப்போ அப்பப்போ வரும். மனசுக்குள்ள சில சங்கல சங்கடங்கள் சஞ்சலங்கள்லாம் அதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு வேலையை பாருங்கள், ஒர்க்கை பாருங்கள், குடும்பத்தை பாருங்கள். ஃபேமிலி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஏழாம் இடத்திற்கு சனியினுடைய பார்வை இப்போ இந்த நூறு நாள் தான் வர ஆரம்பிக்குது. ஸோ கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் அதிக அக்கறை எடுத்துக்கங்க, கவனமும் ஜாஸ்தியாக வேணும். அதே மாதிரி இந்த நூறு நாட்களில் தான் குருவும் வந்து பெயர்ச்சிக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருக்கிறாரு. ஸோ சனி பெயர்ச்சி ஏழாம் இடத்துல பட ஆரம்பிக்கும் போதே குரு பெயர்ச்சியும் படுது. ஸோ கணவன் அல்லது மனைவி கிட்ட ஏதாவது மறைச்சிருந்தீங்கன்னா, அல்லது இவங்களுக்கு தெரியாமல் ஏதாவது செஞ்சுருந்தீங்கன்னா, அல்லது தெரியாமல் ஏதாவது செய்யணும்னு நீங்கள் ஒளிச்சு வச்சு மனசுக்குள்ளே பிளான் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா, அது வெளியில தெரிஞ்சு சற்று தர்ம சங்கடம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனம். கணவன் மனைவி உறவுகளை கொஞ்சம் இந்த நூறு நாள் விட்டு கொடுத்து போகணும். ஒருத்தர் ஒருத்தர் மறைக்காம உண்மையா இருக்கணும். புதுசாக கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வரும், வாங்கலாம், தப்பு இல்லை. சரிங்களா? புதுசாக கடன் வாங்கி வேலை பண்ணுறதுக்கோ தொழில் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் வரும். சரிங்களா? அதை நீங்கள் பயன்படுத்திட்டு செய்யலாம், தப்பு இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்திற்கு சனியின் பார்வை இருந்தது இல்லையா? இப்போ நான்காம் இடத்திற்கு இந்த பன்னெண்டாம் இந்த இந்த மார்ச் முப்பதுக்கு மேலே நான்காம் இடத்துக்கு சனி பார்வை போக போகுது. அவ்வப்போது ஆரோக்கியத்தில் சிறு சிறு கஷ்டங்கள், சிறு சிறு காய்ச்சல், சளி, தலைவலி, பல்லுவலி, இந்த மாதிரி சின்ன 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 நை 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 தொல்லைகள் இருக்குல்ல, அது உங்களுக்கு வரும். அப்போ என்ன பண்ணணும்? முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து மருந்து மாத்திரைன்னு ஓடாமல் இயற்கை முறை, உணவே மருந்து, அதே மாதிரி தொடு சிகிச்சை, வர்மம், இந்த மாதிரி கொஞ்சம் ஹோலிஸ்டிக்கான முறையில் முடிஞ்ச அளவுக்கு சமாளிங்க. இல்லை கண்டிப்பாக ரொம்ப சீரியஸாக இருக்குன்னா அப்போ மருத்துவரை அணுகி அதுக்கான மருந்து மாத்திரைகளை நீங்கள் எடுத்துக்கங்க. பட் அப்படி ஒன்றும் ரொம்ப சீரியஸாக பெரிய பிரச்சனைலாம் வராது, கவலைப்படாது. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அடிக்கடி வந்து தொல்லை பண்ணும். மற்றபடி பெருசாக பாதிப்பு அல்லது தப்பான ஒரு ஒரு காலம் அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. இந்த நூறு நாட்களில் நிறைய விஷயங்கள் நெகட்டிவாக நடந்துக்கிட்டு இருந்த விஷயங்கள் முடிவுக்கு வரும், அதுதான் மெயின். பாசிட்டிவான விஷயங்களும் சில இடங்களில் நடத்த நடக்க ஆரம்பிக்கும். சில விஷயங்கள்ல, அதாவது குடும்பம் இந்த மாதிரி விஷயங்கள், ஆரோக்கியம், மனக்குழப்பங்கள், தேவையில்லாத போட்டு குழப்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கொஞ்சம் நீங்கள் இந்த நூறு நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதுசாக அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? சரி, இந்த பதிவுகளில் உங்களுக்கு நான் சொன்ன பலன்கள் எந்த அளவுக்கு ஒத்து போச்சுன்றதை கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுடைய எழுத்து தான் மக்களுக்கு போய் சேரக்கூடிய வாக்கு மூலம். ஸோ அதை போடுங்க. அதே போல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் தெரியாதவங்க, ஜாதகம் இல்லாதவங்க கமெண்ட்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட் லிங்க் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் அதை நீங்கள் போய் உங்கள் ஜாதகத்தை பிடிஎஃப் முறையில் வாங்கிக்கோங்க. உங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னாலும் நம்மளோட கன்சல்டேஷன் வேணும்னாலும் இப்போ பாருங்கள் ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கும், அதில் வந்து நீங்கள் போயிட்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கொள்ளித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.